கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். திருமணத்துக்கு பின் வாழ்க்கை குறித்து பயம் வருகிறது. கல்யாணம் ஆகிட்டவரா? இப்படியே பயந்துனே இருந்தால் என்ன தான் ஆகுது தெரியல. மல்லிகைப்பூ மேனியடா நான் மெதுவாக தொடுவேண்டா, பஞ்சனையில் கொஞ்சிறத நீங்கள் போக போக பாரேண்டா. கிழிச்ச பாட்டு கேட்டீங்களா? மனசாட்சி பேசுவோம். இந்த மனசாட்சி இப்படி தான். போன வாட்டியே சொல்லிட்டேன், மன உளைச்சல், மனசாட்சி, உள்ளுணர்வு இதெல்லாம் என்ன தான். யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கிறவங்கள பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதனால பயம் வந்துட்டுக்குது. இல்லை யாரோ கஷ்டப்படுறவங்கள பார்த்துக்கிறாங்க, பயம் வந்துட்டு இருக்குது. யாரோ சரியாக வாழல, அவங்கள பார்த்தோன்னே என்ன ஆகிட்டுக்குது, பயம் வந்துட்டுக்குது. இந்த ராமாயணத்தை ஃபஸ்ட்டு பயம் வந்துட்டுருக்கோம். இல்லை மகாபாரதத்தை படித்தாலும் பயம் வந்துட்டுருக்கோம். ஐயோ அஞ்சு பேர் கட்டினா அண்ணன் தம்பி அவனா இருந்தா என்ன ஆகுதுன்னு மகாபாரதத்தை பார்த்தா. இல்லை ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் ரெண்டு பேருமே என்ன தான் வரான். இந்த கதைங்கெல்லாம் படிச்சா என்ன ஆகும்? பயம் வந்துடும். ஐயோ இப்போ ஆபத்து போல இது அப்படின்ட்டு. நான் என்ன பண்ண முடியும் பயந்தாக்கா? இல்லை நான் பயப்படுற மாதிரி ஐடியா இல்லை எனக்கு. கல்யாணம் பண்ணி நல்லா தான் வாழ்ந்துங்கிறேன். இந்த நிறைய சாமியார்கிட்டலாம் போனாக்கா கல்யாணம் பண்ணிடலாமா வேணாமான்னு கேட்டானாக்கா அவர் கல்யாணம்லாம் பண்ணி சொல்லுவார். ஒருத்தன் விட்டு ஒட்டுக்கிறான், அவன் வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு நைட்டு சந்தோஷமா இருக்குன்னு எழுதிக்கிறான். புக்கை போய் வச்சா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்குன்னு எழுதிக்கிறான். அதை இவங்க வர பேசுங்கிறாங்க. எங்கால் போனால் கூட அப்போ புத்தி அவன் போயிட்டாரு, பின்னாடி எல்லாரும் எப்படி இருக்குன்னு தாம்பத்தியம்லாம் பண்ணீங்க, எப்படி எப்படி தாம்பத்தியம் பண்ணலாம் சொல்லிடுறாரு. விட்டு ஒன்று இது வேலையாக இருந்ததுன்னா அப்போ என்ன பண்ணிக்கிறான்? ஒருத்தர் செத்து போயிட்டு போ அதுக்குன்னே டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிறான். இன்னொரு உடம்புல போய் பூந்துன்னு அந்த ராணியாண்ட போய் புணர்ந்துட்டு கதை வர சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி கண்ட கர்மத்தை வச்சா என்ன ஆகிடும் நமக்கு? ஆமாம், நம்ம பொண்டாட்டி தானே அவன் பொண்டாட்டினா நமக்கு வந்துடும். இல்லை பொண்டாட்டிங்களுக்கு நம்ம புருஷன் தானே வேற யாருன்னா வந்துக்கிறாங்களான்ட்டு. அந்த ராஜா செத்து விட்டாருன்னு ஒரு சாமியார் உள்ளே பூந்தாராம பார்த்து கேட்டீங்களா? அது மாதிரிலாம் எந்த சாமியார்லாம் கேட்கக்கூடாது, கதை இது. புரியுதா? கேட்டுக்கிறீங்களா? அது மாதிரிலாம் இந்த மாதிரி கேடு கட்ட கதைங்கள்லாம் போச்சா கல்யாணம் பண்ணா ஆகும் நமக்கு? ஒரு அழகான விஷயம் குடும்பம் அப்படின்றது வந்து ரொம்ப அழகானது. யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக வாழும். இன்றைக்கும் யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி இருக்கும், அது புள்ள இருக்கும், அது அது ஒரு நாலஞ்சு குடும்பமாக போகும், குடும்ப குடும்பமாக இருக்கும் யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா. மனுஷன் மனுஷன் கண்டுபிடிச்ச நாகரிகத்தின் உச்சத்தில் எதிராக பெருசுன்னா குடும்பம் தான். தமிழர்கள் தலை சிறந்தவர் எதனாலனா குடும்ப அமைப்பு முறையினால தான். ஒவ்வொருத்தனுமே தலைவன், ஒரு ஒருத்தையுமே தலைவி, காதல் தலைவன் காதல் தலைவி. அந்த ஆணும் பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி என்ன பண்ண பண்ணிக்குது, சந்தர்ப்பம் கொடுத்து வச்சுக்குதே, கொண்டாடிக்கிறது ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
திருத்துப்புன்னு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் சும்மா போயிடுச்சு. காலம் மூலமாக வச்சிருந்துமே சந்தோஷமாக இருக்க முடியலன்னா தனியாக ஒரு ஆள் புது புதுசாக பார்த்து செட்டில் ஆகிட முடியுமா என்ன? முடியாது. சும்மா வந்து நீங்கள் ஏதோ பண்ணிக்கலாம், அதெல்லாம் நான் தப்புன்னு ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனால் அது என்ன ஆகாது, கல்யாணம்ன்றது ஒரு உன் உன்னதமான கட்டத்துக்கு எடுத்துன்னு போகாது. திருமணம்ன்றது ஒரு உன்னதமான கட்டம். நீங்கள் ஆணும் பெண்ணும் பாலுணர்வு இல்லாத போனால் கூட ரெண்டு பேரும் எப்படி வாழலாம், சேர்ந்து வாழ்றதுக்கான சந்தர்ப்பம். நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்க, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் கேவலமானவங்களாகிறீங்க. எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒன்றும் படிச்சு விட்டு ஏதோ ஒன்று ஆகிட்டுக்கிறானுங்க. மோதிரம் மாற்றிக்கிறது சரியா, தாலி கட்டுறது சரியா, வேறு என்ன பண்ணிக்கிறது சரியான ஒரே குழப்பம். என்ன மட்டும் பண்ணிக்கவே இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசத்தே இல்லை. நீ சந்தோஷமா இரு, நான் சந்தோஷமா இரு, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இங்கே பிரச்சனை தான். மற்றபடி குடும்பன்றது ஒரு அழகானது. குடும்பன்றது நீங்கள் ஈவன் ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போய் புள்ள பெற்று வந்தால் கூட யார் தான்? அதனால தான் குடும்ப உறுப்பினர்கள் தான் ஒரு புதுசாக வந்துக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தில் புதுசாக ஒரு வரவு வந்துதுன்னுவாங்க. என் பொண்டாட்டி பெற்றா என் புருஷன் பெத்தான்லாம் கிடையாது. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சைடில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா என் புள்ளி புள்ள வந்துதுன்னுவான். கோவிந்தசாமியோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா கோவிந்தசாமி புள்ள வந்துதுன்னுவாங்க. ப ப பெத்து போட்டதெல்லாம் பட்டம்மா தான். ஆனால் யாரை சொல்லுவாங்க? அவுட் சைடில். இந்த சைடில் யாரை சொல்லுவாங்க? இந்த ரெண்டு சைடில் இருக்கிற குடும்பங்கள் பேர் அதுதான் கடைசி வரைக்கும் சேர விடாம போனோம். கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கே கதை கதை ஆரம்பிப்பாங்க. ஒன்று நிச்சயதார்த்தம் பொண்ணு பார்க்க போகும்போதே கூட சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்திலேயே இவர் பேச்சை தான் நாங்கள் கேட்போன்னுவாங்க. அது கேடு கட்டு குப்பனாக இருக்கும். அந்த குடும்பம் வழங்கக்கூடாதுன்னே அது கூட சுற்றி நிற்பான் ஒருத்தன். இது மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பயந்து என்ன பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துங்க. கல்யாணம் பண்ணி சேர்ந்து என்ன பண்ணலாம், பேசி உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்கும், நாம் எப்படி இருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வாழ்றது, என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்க முடியும். தீர்த்துக்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு தான் என்ன புரியுது இல்லை. என் புருஷனும் பொண்டாட்டிமா என்ன பண்ணுறது இல்லை. அப்படியே இல்லைனாக்கா ஒரு மிஷின் ஒன்று இருக்குது வீட்டிலன்னு வாங்கி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ டெய்லர் மிஷின் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, மிக்சி இருக்குது, மாதிரி பொண்டாட்டி இருக்குது. அதே மாதிரி தான் பொண்டாட்டிங்களுக்கும் வீட்டில் டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, புருஷங்கிறான். அப்படி தானே ஒரு நடமாடும் ஏடிஎம் நிலையம் மாதிரியே நினச்சி பார்க்குறவங்களாங்கிறாங்க புருஷனை சில பேர்லாம். இந்த மனுஷன் வந்து நமக்கான ஒரு ஏடிஎம்மு, இது அங்கேயும் எங்கேயும் என்ன பண்ணா இப்போ பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏடிஎம் மிஷினை பாதுகாப்பாக வச்சுக்கிறப்ப முடியும். வாழ்க்கையை பல தரத்தில் பல பேர் பல விதமாக வாழ்வாங்க, வாழ தான் செய்வாங்க. பயப்படலாம் கூடாது. ரொம்ப பயமாக இருந்தால் விட்டுடலாம். கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. கேள்வி கேட்குறீங்கன்னா பதில் மேலே பூனையாகிறீங்க. ஒருவேளை இந்த மனுஷங்கிட்டேருந்து எதனா நமக்கு சாதகமாக ஒரு பதில் வருமா அப்படின்ட்டு நானே சொல்கிறேன். பயப்படுறது ரொம்ப இயல்பு தான். எனக்கு கல்யாணத்துக்கு ஜுரம் வந்துச்சு. கல்யாணம்னு சொன்னவொடனே எனக்கு ஜுரம் வந்துட்டு அந்த சித்த மருத்துவ மருத்துவம் போயிருந்தேன் நான். அவர் கையை பார்த்துட்டு இது கல்யாண ஜுரம்னாரு. ஓ, கல்யாணத்துக்கு ஒரு ஜுரம். எக்ஸாம் ஃபீவர்லாம் வரும் பார்த்துறீங்களா? பரீட்சை வந்தால் ஒரு மாதிரி, இன்டர்வியூக்கு போனீங்கன்னா ஒரு மாதிரி பயம் வரும். வேலை கிடைக்காது, வேலைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்டர்வியூ போகிறீங்கன்னா வயிறுலாம் கலக்கும். அப்படியோ என்ன கேள்வி கேட்பாங்களோ, எது பண்ணுவாங்களோ, அது மாதிரிலாம். அது மாதிரி கல்யாணம் போது அந்த மாதிரி சின்ன சின்ன பயம் வந்தால் நம்ம வந்து அதெல்லாம் சொல்லி பயப்படாத ராஜா பா பார்த்து போயிட்டு வான்னு. அங்கே போய் கூட பயப்படுவேன்னா நம்ம என்ன பண்ண முடியாது.
அதனால் உஷாராக இருங்க. கல்யாணம் ஒரு நல்ல அற்புதமான ஏற்பாடு, குடும்ப ஏற்பாடுன்றது ஒரு நல்ல அற்புதமான ஒரு செட்டப். அங்கே தான் நீங்கள் மனசு விட்டு பேசிக்கலாம், உரிமையாக இருந்துக்கலாம், அந்த மாதிரி சண்டை கண்டை போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். எப்போதும் என்ன பண்ணாதீங்க, இந்த குடும்ப அமைப்பை சீர்குலைக்காதீங்க. நல்லது. எவனோ ஒருத்தன் சாமியார் கம்மின்னு பண்ணுவான், அவன் குடும்பத்துலேருந்து வந்திருப்பான், இவன் குடும்பத்தெல்லாம் கெத்துருவான். ஏற்றத்தாழ்வு இருக்கும், மற்றவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கும், இன்னொரு குடும்பத்தை பார்த்து இன்னொரு குடும்பத்தில் போறாம படுறது இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளவே சண்டை ஏற்படுத்தி போ சண்டை பிரித்து விட்டுருவாளுங்க. உங்கள் அப்பா பருவ ஒரு மாதிரி பார்க்குறான்னு சொல்லிட்டு குடும்பத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு இந்த மாதிரி பல பேர் பல விதமாக இருக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் குடும்பத்தை விட்டுறாதீங்கன்ற நான். அதான் ஒரு அழகு. அதனால் பயப்பட கல்யாணம் பண்ணிக்காமல் வாழ முடியும் இந்த காலத்துலலாம். எங்கன்னா டொனேஷன் போய் கொடுத்துட்டு செமனை ஃபெர்டிலிட்டி சென்டரில் யாருக்கு இப்போ டொனேட் பண்ணுறாங்கன்னு பார்த்து நம்மளுக்கும் ரெண்டு குழந்தைக்குதுன்னு கூட திருப்தி ஆகிட்டு புருஷன் பொண்டாட்டி இல்லாமல் வாழ்ந்தனோம் போகலாம். கற்பா மானமாக கண்ணகியா சீதையான்னு ஆயிடுச்சு. நூறு இரநூறுக்கு ஆளுங்க கிடைக்கிறாங்க. ஊரெல்லாம் அது மாதிரி ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஸ்டேட்லேயுமே ஒரு தெரு தனித்தனியாக வச்சு வச்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் விபச்சாரத்துக்கு தெரு தெருவில்லைன்னு நினைக்கிறேன். நாலு பின்ன வந்தாலும் வந்திருக்கோம். இல்லை இப்போயே கூட சில இடத்துங்களெல்லாம் நின்றுக்கிறாங்க, கை தட்டுறதுக்கு கால் தட்டுறதுக்கெல்லாம். நான் பார்த்துக்கிறேன், நைட்லலாம் அடி வந்தோம்னாக்கா லிப்டிக்கெல்லாம் பூசி நோயிலெல்லாம் நின்று இருப்பாங்க. தெருன்னு ஒன்று இல்லைன்னா கூட ஆளுன்னு ஒன்று இருக்க தான் செய்கிறாங்க. ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பு இதெல்லாம் வந்துட்டு உடனே உங்களுக்கு என்னன்றது இல்லை. ஆமாம், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அதே பார்த்துன்னுக்கலாம். ஒரு ஒரு கூத்துக்கு எந்த மாதிரி டான்ஸ் எத்தனை பேருங்களாம் அந்த ஒரு இடுப்பு பல விதமான நானே பார்த்துன்னு வரேன். கல்யாணம்லாம் எதுடா இது மாதிரி பார்த்துன்னுக்கலாம் பொழுதுன்ட்டு. இந்த பசங்களுக்கெல்லாம் ஏன் கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னா இதை பார்த்தே இப்போ பயம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து போதும்னு ஆயிடுது ஒரு பக்கம், முடியாது பொழுது நம்மளால நினைக்கிறது ஒரு பக்கம் இல்லை. அப்படிலாம் பயப்படாதீங்க. குடும்பம் ஒரு அழகான விஷயம் இல்லை. எனக்கு உரிமையான ஒரு இடம், நான் போய் தங்குறதுக்கு ஒரு இடம், பறவைக்கு ஒரு கூட்டுக்கிற மாதிரி நமக்கு ஒரு குடும்பம்ன்றது ஒரு அழகான செட்டப். அதில் யார் பலசாலி பலம் இல்லாதவங்கெல்லாம் பார்த்து இந்த போட்டி போடும்போது தான் பிரச்சனை. இந்த இந்த சுற்றி பேச்சாளர்கள்லாம் பேசுங்க, ஆண் தான் சிறந்தது பெண் தான் சிறந்தது, அதெல்லாம் கிடையாது. அம்மா சிறந்தவங்க அவ்வளோதான். இதில் பொம்பளை சிறந்தவங்கன்னா பொம்பளைன்னா பற்றியா அம்மா சிறந்தவங்கன்னா பொம்பளை சிறந்தவர்ன்றாரு. என் தங்கச்சி என்னோட சின்னவ தான், எனக்கு தங்கச்சி தான் ஆகும். நான் பேச்சு என் பேச்சு அவனா தான் பண்ணி ஆகணா கேட்டு தான் ஆகணும். இப்போ பொம்பளை சிறந்தவள பெரியவளா ரோலை பொறுத்து தான், எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான். இருப்பிடம் வந்து தான், ஆம்பளை இல்லை பொம்பளை இல்லை, யார் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து வேல்யூ இருக்குது, அவ்வளோதான். குடும்பத்தில் கூட நீ என்ன பண்ணலாம், ஆணோ அல்லது பெண்ணோ, கேட்டது பெண்ணோ ஆணோ யாராக இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்க தெரிஞ்சிச்சுன்னா வாழ்ந்துடலாம். ம் நான் எவ்வளோ திட்டினாலும் கேட்டு அழுதுட்டு கம்முன்னு வந்துடுவேன். ஆமாம், இப்போ அம்மா குறை சொன்னாங்கன்னா நானே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பேசிடுது. ஐயோ எங்கள் அம்மா மாதிரி ஒரு மோசக்காரி இல்லவே இல்லை, வாயாடியாவோன்ட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு. அவ சொல்கிறதுக்கு நேற்று நம்ம கிடக்குன்னு முன்னாடியே சொல்லிடணும். ஐயோ எங்கள் அம்மா விட மோசமானவங்க யாருமே கிடையாது, அதான் மோசமானவோ. அப்பா நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறீங்களே.
யாருன்னா உங்களை உங்கள் உங்களை சேர்ந்தவங்களை திட்டினா என்ன பண்ணிடலாம் நீங்கள்? இதெல்லாம் ஐடியாலஜி. குடும்பத்துக்குள்ளே போங்க, நீங்கள் நிறைய கற்றுப்பீங்க. ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அங்கே போனால் என்ன ஆகலாம், போக போக தெரியும். அங்கே போனால் எல்லாம் தெரிஞ்சிடும். ஒரு ஒரு பொம்பளை ஒரு ஒரு மாதிரி கற்று தருவா. நீங்கள் ஆம்பளை வச்சு கண்டுபிடிச்சலாம் எந்த மாதிரி எந்த மாதிரி பொம்பளை கூட வாழ்ந்துங்கிறான் இவன்ட்டு. என்ன மாதிரிலாம் ஜீனியஸாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த பொம்பளை கொஞ்சம் பலகீனமானவங்களாக தான் இருப்பாங்க. அப்பப்போ குத்தி குத்தி குடத்துல எடுத்து தள்ளி வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னாக்கா அவ்வளோ காதலிச்சுன்னு அவ்வளோ பேசினா அதை பற்றி யோசிச்சிருந்தா எங்கே பாட்டு கவிதைலாம் எழுதுறதே? புரியுதா? இப்போது யாரோ ஒரு பெரிய கவிஞர் இருக்கிறாருன்னா அவர் மூணு நாலு வச்சுங்கிறாரு. அதனால ஒன்று ஒன்று சண்டை போட்டு அதுங்களை விட்டு இவர் பண்ணி இவர் தனியாக எழுதிட்டு போயிரு. புரியுதா? காலங்காத்தால எழுதி பாட்டு எழுதி வச்சுன்னு பாட்டு எழுதி நிற்பாரு. பூ போன்ற நெஞ்சினிலும் முள்ளிருக்கும் பூமியடா. இதெல்லாம் எங்கிருந்து வந்திருக்கான்? பொல்லாத உலகமடா புன்னகையும் வேஷமடா. என்னைக்கோ திட்டுக்கிறா பொண்டாட்டி, டென்ஷன் ஆகிட்டுக்கிறான் ஆளு. உள்ள போய் அப்படியே ஆழ மனசுல போய் பச்சுன்னு ஊத்திச்சு. அப்ப நான் என்ன பண்ணிட்டான் பாட்டு, பூ போன்ற நெஞ்சு அவ்வளோ மென்மையா அந்த மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததே? குடும்பத்துல இருந்தால் தான் இதெல்லாம் வரும். நீ மண்ணு தனியாக சுருவியை பண்ணா வருமா? வேலைக்கு ஆக மாட்டேன். பயப்படவே கூடாது. என்னதான் அது என்ன பண்ணிடலாம், இறங்கி உள்ள புகுந்து கோதால இறங்கி வாழ்க்கை என்ன வாழ்ந்து பார்க்கலாம். தக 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 தகமா என்ன வாழ தெரியாமல் கஷ்டப்படலாம் கத்துருவாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்போதும் நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் கடவுளோடு இருங்கள், மனைவியோடு வாழுங்கள், கணவனோடு வாழுங்கள். நீங்கள் யாரை கூட இருக்கணும்? கடவுளோடு இருக்கணும். உங்களுக்கு நிலையானது எது? எல்லாம் நமக்கு தெளிவாக தாத்தாங்களாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கட்சி வரைக்கும் நான் தான், யாரோலாம் கிடையாது. நான் தான் சாகணும், நான் தான் வாழணும். அதனால் என்ன பண்ணா, பொண்டாட்டியா இருமா, ஓகே சந்தோஷம், நீ பாதியில் தான் வந்த, இல்லை உங்கள் அம்மா பெத்த வருஷத்தை விட அதிகமாக நான் வந்து உனக்கு சோறு போட்டுக்கிறேன், இருக்கட்டுமா சோறு போட்டுக்கிறேன். ஒரு நாள் விஷம் போகிறதுக்கான சந்தர்ப்பம் உனக்கு தான் இருக்குது. அம்மா ஒரு ஒரு முறையுமே செக் பண்ணிட்டு நான் நம்பி சாப்பிட்லாமான்னு கேட்டே சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. ஏன்னா எப்போ யார் எப்படி மாறுறாங்கன்னு யாருன்னா தெரியுமா என்ன? உங்களுக்கு சந்தர்ப்பம் எங்கே இருக்குது பாரு, உங்கள் நெருக்கமானவங்க தான் உங்களை எதனா தாக்க முடியும். பாதிக்கப்பட்டதெல்லாம் யார் யாரை பாரு, எந்த ஒரு பிரச்சனையும் யாருன்னா பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்கிறாங்கன்னா யார்? நம்ம இந்திரா காந்தியை யார் சுட்டாங்க? வே வேறு நாட்டிலேருந்தா வந்தான் வந்தான். அதுவும் மெய்காப்பாளர்னு நம்பி போட்டு இந்த ரெண்டு பேர் நிற்க வச்சு சுட்டுக்கிறான். என்ன அர்த்தம்? அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பற்று இருக்கும். மனைவிக்கு ஒரு பற்று இருக்கும், அவங்களுக்கு ஒரு தாகம் தாகம் இருக்கும், கணவனுக்கு ஒரு பற்று இருக்கும். அவங்க அவங்க சார்ந்த ஒரு கூட்டத்து மேலே நெருக்கமாக இருப்பான். அவங்க என்ன செஞ்சாலும் மன்னிக்க தயாராக இருப்பான். ஆனால் மற்றவங்க செஞ்சால் தப்பு மன்னிக்க மாட்டான். இந்த மாதிரிலாம் கூட்டம் கூட்டமாக இருப்பான். பயப்படாதீங்க, இதெல்லாம் பயமுறுத்துறதுக்கு சொல்ல நினச்சி போறீங்க. அப்போ தான் பெருமை. இப்போ சிங்கம் கர்ஜித்தா தான் என்ன சிங்கத்துக்கு பெருமை, இல்லைன்னா பூனைக்குட்டி மாதிரி ஆகிடும் அவன். அப்போ பொண்டாட்டியோ அல்லது புருஷனோ இருந்தாக்கெல்லாம் வாழ்ந்து காமிச்சாதான் சிங்கப்பெண் எப்பா.
சேர்ந்தவர்க்கே பாடுபட்டால் பெண்ணின் தேவை தீருமா? படாப்பட்டு அப்படின்ட்டாங்கல்ல. செக்கு மீது ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா? இதெல்லாம் என்னத்துக்கு சொல்லிக்கிறாங்க? நீங்கள் பெரிய ஜீனியஸ் ஆகணும், பெரிய அறிவாளி ஆகணும், உங்கள் மூளை பலம்லாம் உங்களுக்கு வேலை செய்யணும், உங்கள் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்லாம் அதிகமாகணும்னா உங்கள் பார்ட்னரை மட்டமானவங்களாக தேர்ந்தெடுத்துக்க. கதை முடிஞ்சிச்சு. எல்லாம் முன்னாடியே இருக்கணுன்ற தேர்ந்த தேர்ந்தெடுத்தீங்கன்னா அப்புறமா நேற்று வாழ்க்கை போர் அடிக்காது. எல்லாம் பர்ஃபெக்டாக ஒன்று இருக்கணும்னா நிறைய பேர் பொண்ணு மாப்பிள்ளை தரவங்களாம் இப்படி தான் பர்ஃபெக்டாக தேர்ந்துக்கிறாங்க. கட்சி வரைக்கும் கிடைக்காது. ஏன்னா பர்ஃபெக்டான ஒன்று இங்கே இல்லவே இல்லை. நான் பார்க்கல. நான் தான் பர்ஃபெக்ட் ஆக முடியும். நான் பர்ஃபெக்டானா எது எதை எதை கொடுத்தாலும் எப்படி வந்துடலாம் நான். ஆ மேட்ருன்னா அலுமினியம் தட்டு, சில்வர் தட்டு, தங்க தட்டா மேட்ரு. மேட்ருண்ணா சோறு. பொண்டாட்டி எதுக்கு? தேவைக்கு, அவ்வளோதானே. காஃபி கொடுக்கலன்னா என்ன பிரச்சனை? பக்கத்து வீட்டில் வாங்கி குடி. ஆ ஏன் எப்போ பார்த்தாலும் காஃபி குடிக்கிற? ஆட்லேயே வந்துச்சு டீ. அந்த புருஷன் அவன் அவன் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு மேலே வந்து வெளியே போயிட்டு வந்தாங்க. பூட்டில் சாவி திறந்துக்கிறாங்க. பக்கத்தில் பாயாமா இருந்தவொடனே டீ நல்லா போடுவாங்கன்னு போயிட்டாரா இல்லையா? பொண்டாட்டி இட்டுன்னு போயிட்டார் உஷாரா. அது இது ஒரு ஐடியாலஜி. சில பேர்லாம் வீட்டுக்கு விருந்து கூப்பிடுறதே இதுக்கு தான் இருக்கும். இந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு வந்துக்கிறாங்க? இந்த கெட் டுகெதர்லாம் எப்படியே இப்போ அதோட கீ செயின் மாற்றிக்கிறாங்க காரில், அது கதெல்லாம் சும்மா புள்ளினுங்கிறான். அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் பார்த்துன்னு தாங்கிறாங்க, பார்க்காமங்கிறாங்க. சினிமா எதுக்கு காமிச்சிங்கிறான்? ஆம்பளை பொம்பளை ஏன் அழகாகிறாங்க? மாற்றி மாற்றி பார்த்துக்கிறதுக்கு தான். நீங்கள் ஒரே முஞ்சா பார்த்துன்னு போகிறீங்க. கல்யாணம் யாருன்னா பண்ணீங்க, பார்க்கறது யாரையும் தான் பார்க்க போகிறீங்க. கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியே பார்த்துங்கிறான் அவனுங்கிறானா? கண்ணாடியில் பிரேம் போட்டு விட்டு மேலே ஏமாட்டின்னு சுற்றிங்கிறான். போர் வச்சிடாது. இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு பொம்பளைங்கிறான்னா நீ என்ன பண்ணுவ? இல்லை ஒரே ஒரு ஆம்பளை தாங்கிறான்னா என்ன ஆகும் நம்ம நிலமை? தேவைக்கேற்ற மாதிரி என்ன பையன் கொஞ்சம் ஆயிரமா உயரமாகறான், குள்ளமாகறான், இப்படிலாம் மாற்றி மாற்றி பார்த்துப்போம். அது வேற, குடும்பம் வேற. குடும்ப உறவை சிதைக்காதீங்க. குடும்பன்றது ஒரு அழகான ஒரு கட்டமைப்பு. அதனால் அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. அது உள்ள போங்க, வாழுங்க, விளையாடுங்க, ஏதோ ஒன்று பண்ணோம். என்ன ஒன்றும் பெரிய ஆள் ஆகிடுங்க. இல்லை சந்தோஷமாக தான் சந்தோஷமாக வாழ்ந்துனுங்கிறாங்க. என்ன ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடா. ஒன்று புள்ள பெற்றுங்க, இல்லைன்னா கவிதை எழுதுங்க. ரெண்டில் ஒன்று. ஆமாம், விட்டு ஓட்டிங்கன்னா ஆறாயிரம் பாட்டு எழுதுவீங்க. ஆனால் கல்யாணம் ஆனால் தான் இந்த பாட்டு எழுத முடியும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடுவீங்க. விட்டு ஓடின கூட எப்படி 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 உனக்கு பெரிய ஆளானா? ஒன்று பண்ணாமல் இருந்தால் என்ன இருக்கா? நீங்களே வேறு லிஸ்ட்டில் வச்சுருப்பீங்க. தைரியமாக பயப்படாமல் கல்யாணம் பண்ணிக்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.